அவனை பற்றி என்னிடம் கேட்காதீர்கள். எனது கைவிரல்களின் இடைவெளிகளில் அவனது கைவிரல்கள் இப்போது இல்லை. எனது சுவாசங்களை வருடிச் செல்லும் அவனது சுவாசங்கள் இப்போது அருகினில் இல்லை. எனது தொலைபேசி தொடுதிரையின் முன்பக்க முகப்பிலும் அவன் இல்லை. காலை மாலை குறும் செய்திகளில் மறந்தும் கூட அவன் பெயரில்லை. அழைப்பில் அவன் இல்லை, அவன் நினைப்பில் நான் இல்லை. காதலின் பெரும் பகுதி சிநேகத்தால் மட்டுமல்ல, சில நேரங்களில் மௌனத்தாலும் நிறைகின்றது. உதிர்ந்து போன இலையின் தழும்புகளை மரங்கள் சுமப்பது போல் முறிந்து போன காதல் நினைவுகளை என் இதயம் சுமக்கின்றது. பிரியமான உறவுகள் பிரியாதிருக்கும் வரைதான் அழகு. காதலும் கண்ணாடியும் உடையாதிருக்கும் வரைதான் அழகு. மூன்று பங்கு தண்ணீர் இருந்தும் உலகம் தாகத்தால் தவிக்கின்றதே. இதயம் முழுக்க காதல் இருந்தும் நீ இல்லாமல் வலிக்கின்றதே. நீ தந்த முத்தங்களில் எது நிஜம்? நீ பேசிய வார்த்தைகளில் எது பொய்? பொய் எவ்வளவு அழகென்பதை கவிதைகளால் அல்ல, உன் வார்த்தைகளால் நான் உணர்ந்து கொண்டேன். கண்ணாடி பெட்டிக்குள் மீன்களைப் போல உன்னையே சுற்ற வைத்தாய். பெட்டிக்குள் அடைத்த பாம்பைப் போல மகுடியூதி என்னை நீ ஆட வைத்தாய். இன்னும் இன்னும் எத்தனையோ என் நெஞ்சமெல்லாம் நீ நிறைந்து நிற்கின்றாய். நினைத்து கூட பார்க்கவில்லை நீ நிஜமாகவே பிரிந்து விட்டாய் என்று. காதலா, என் கண்கள் அழகானவை என்றாய், இன்று வேறொரு கண்களை தேடிச் சென்றாயா? என் இதழ்களில் சாக வேண்டுமென்றாய், இன்று வேறொரு இதழ்களில் சாக துணிந்தாயா? என் கூந்தல் வாசம் உன்னை மயக்குகின்றதென்றாய், இன்று வேறொரு கூந்தலில் மயங்கி போனாயா? என் வார்த்தைகள் சங்கீதமென்றாய், இன்று வேறொரு இசையை மீட்டச் சென்றாயா? உன் இதயத்தை நான் பறித்து கொண்டதற்காய் என் சுவாசத்தை பறிக்க துணிந்தாயா? உன் கனவுகளை நான் திருடி கொண்டதற்காய் என் நிஜங்களை நீ திருடிச் சென்றாயா? நான் சூடும் ரோயாக்கள் இப்போது மணக்கவில்லை. நான் சிந்தும் கண்ணீரை துடைக்க எனக்கு ஆளில்லை. நீ வாழ்ந்த இதயத்தை எந்த தீயில் எரிப்பேனடா? நீ தந்த முத்தங்களை எந்த நீரில் துடைப்பேனடா? என் துணை நீ என்று காத்திருந்தேன், பாதியில் பிரிந்தாயடா. என் வலக்கரம் பிடிப்பாய் என்று நினைத்திருந்தேன், எவ்விடம் தேடிச் சென்றாயடா? உனை வைத்த இதயத்தில் இனி யாரை நானும் வைப்பேனடா? உன் நினைவுகள் தின்ற இதயத்தில் எப்படி காதல் வளர்ப்பேனடா? கண்ணின் மணியாய் உனை நினைத்தேன், கண்மையாகி கரைந்தாயடா. என் நெற்றி பொட்டாய் உனை நினைத்தேன், என் நெற்றியில் கரையாய் படிந்தாயடா. வாழ்க்கையில் பல கனவுகள் வருவதுண்டு, என்னை அளவைத்த கனவு நீதானடா. வாழ்க்கையில் சிலரை மறக்க முடியாது, என் மரணத்திலும் மறக்காத முகம் நீதானடா.